வணக்கம். டியா கார்மெண்ட்ஸில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 285 GSM heavy quality Rajwadi cotton material தான். இது jumbo size nighty material. 4XL 5XL jumbo size nighty தேவைப்படுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாடி சைஸ் 62 இன்ச்சிலேருந்து ஃபுல் ஹைட் 60 இன்ச் வரை பண்ணலாம். காம்போ ஆஃபரில் 3 பீஸ் 850 ருபீஸ்னு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Jumbo size customise size nighty தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரை சூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் நம்ம கார்மெண்ட்ஸில் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதால மெட்டீரியலோட cost plus stitching cost 20 rupees plus ஒரு பீஸுக்கு 15 ரூபா மட்டும் வச்சு லோ காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மட்டும்தான் மார்க்கெட் ப்ரைஸை விட ஒரு பீஸுக்கு 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரை ப்ரைஸ் லோவாக வச்சு கொடுக்க முடியுது. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.